Hi my family. சுட சுட தோசை, சூப்பராக தோசை ரெடி. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி ஊற்றி பாப்பாவுக்கு தோசை கொடுத்துர்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மதியானத்துக்கு சுட சுட சாப்பாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரசம், சூப்பரான ரசங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புளி சாப்பாட்டுக்கு புளி தொக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீ சாப்பாடில் போட்டு கிளறினோம்னா புளி சாப்பாடு ரெடி. சூப்பரான புளி சாதம், புளி சாப்பாடு ரெடி. பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு புளி சாப்பாடு. ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிச்சர், ஸ்நாக்ஸுக்கு வந்து மிச்சரு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.